தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
கோயிலுக்கு வந்தா அரெஸ்ட் பண்ணக்கூடாதா? கூட்டமாக வந்த ஐயப்ப பக்தர்கள் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய போலீசார். பரபரப்புக்கு உள்ளான காவல் நிலையம். திருப்பத்தூரில் அதிர்ச்சி. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் கஸ்பா பகுதியைச் சேர்ந்தவர் தளபதி. முப்பத்தி இரண்டு வயதான இவர் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் போலீசாருக்கு தெரியாமல் கள்ளத்தனமாக மதுபாட்டில் விற்பனையில் ஈடுபட்டுள்ளார். இதனால் இவர் அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் சென்று வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தளபதி மீது ஆம்பூர் நகர் காவல் நிலையத்தில் ஒரு சில குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ஆனால் கடந்த சில மாதங்களாக தளபதி கள்ளத்தனமாக மதுபாட்டில்கள் விற்பதை நிறுத்தியுள்ளார். அது மட்டுமின்றி தனது குடும்பத்துடன் சேர்ந்து ஒற்றுமையாகவும் வாழ்ந்து வந்தார். இத்தகைய சூழலில் ஆம்பூர் நகர் பகுதியில் இருக்கும் நாகேஸ்வரன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலுக்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர் மக்களும் ஏராளமானோர் வந்து செல்வது வழக்கம். மேலும் முக்கிய பெருவிழா நாட்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கின்றனர். இந்த நிலையில் கஸ்பா பகுதியைச் சேர்ந்த ஊர் மக்கள் ஐயப்ப சாமிக்கு மாலை அணிந்துள்ளனர். இதற்கிடையில் அந்த ஊர் மக்கள் நாகேஸ்வரன் கோவிலில் இருந்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு செல்ல பூஜைகள் செய்து இருமுடி கட்டும் வேலைகளை செய்து வந்தனர். இதையடுத்து தளபதியின் உறவினர்களும் ஐயப்ப சாமிக்கு மாலை அணிந்து இருமுடி கட்டி கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த தளபதி சபரிமலைக்கு செல்லும் தனது உறவினர்களை பார்ப்பதற்காக வந்துள்ளார். அந்த நேரத்தில் கோவிலுக்குள் இருந்த தளபதி டீ குடிப்பதற்காக வெளியே வந்துள்ளார். இத்தகைய சூழலில் அங்கு மறைந்திருந்த ஆம்பூர் போலீசார் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்த காரணத்தால் தளபதியை கையும் களவுமாக கைது செய்தனர். ஆனால் தான் எந்த குற்றத்திலும் ஈடுபடவில்லை என தளபதி கூறியும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத போலீசார் அவரை விசாரணைக்காக ஆம்பூர் நகர காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த தளபதியின் உறவினர்கள் மற்றும் சில ஐயப்ப பக்தர்கள் உள்ளிட்டோர் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் பேசும்போது, எங்க மகன் சாராயம் விற்கிறதை எப்பவோ நிறுத்திட்டா, இப்ப எதுக்கு அவனை பிடிக்கிறீங்க, அதுவும் கோயிலுக்கு வந்தவனை ஏன் பிடிக்கிறீங்க என சத்தம் போட்டனர்.
சார், நாங்க நாங்க ரெண்டு முறை நான் உங்க கையில வந்து நான் ஒரு பாத்துட்டு கேட்டிருப்பேன். நான் எங்க அப்பா எங்க அம்மா செய்தாங்க, அதோட விட்டுட்டாங்க. ஆனா பேர் வந்து அப்படிதான் போச்சு.
அதற்கு போலீசார், தப்பு பண்ணவன் கோயிலுக்கு வந்தா அவனை பிடிக்க கூடாதா என கேள்விகளை எழுப்பினர். ஆனால் போலீசாரின் நடவடிக்கையால் ஆத்திரமடைந்த ஐயப்ப பக்தர்கள் நடுரோட்டில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் அனைவரும் சேர்ந்து கொண்டு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த பயனும் அளிக்கவில்லை. அதன் பிறகு சம்பவ இடத்திற்கு குவிந்த ஏராளமான போலீசார் அவர்களை அங்கிருந்து விரட்டி அடித்தனர். அது மட்டுமின்றி ஆம்பூர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட தளபதியை போலீசாரே அவர்களுடைய சொந்த ஜாமீனில் விடுவித்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. தற்போது நடுரோட்டில் அமர்ந்து ஐயப்ப பக்தர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் வீடியோ காட்சிகள் பொதுமக்களிடையே அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
எதனா ஒண்ணு ஆயிடும், எதனா ஒண்ணு ஆயிடும் என் குழந்தைங்களுக்கு. நீ அநேகமா என் குழந்தை மேல சந்தேகம்.
தளபதிக்கு எதனா உயிர் போனா இந்த ஆம்பூர் போலீஸ் ஸ்டேஷன் தான் காரணம், வேற யாரும் கிடையாதுங்க. மேடம் ஃபர்ஸ்ட் இருந்து மேடம் எழுதிக்கோ, இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ.
இப்ப கூட அந்த அம்மா, இப்ப இப்ப கூட அந்த அம்மா
வீடியோ எடுத்து நான் காமிக்கிறேன்றேன். நான் எல்லாத்தையும் சும்மா அவனை கார்னர் பண்ணாதீங்க சார். அவனை கார்னர் பண்ண வேணாம். வாதம் பண்ணல சார்.
அந்த மாதிரி கிடையவே கிடையாது.
சார், நாங்க ரெண்டு முறை நான் உங்க கையில வந்து நாங்க பார்த்துட்டு கேட்டிருப்போம். நான் எங்க அப்பா எங்க அம்மா செஞ்சாங்க, அதோட விட்டுட்டாங்க. ஆனா பேர் வந்து அப்படிதான் போச்சு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.